தயவு செஞ்சு சொல்கிறேங்க, iphone மட்டும் வாங்காதீங்க சோர் பஜாரில். ஏன்னா எல்லா iphone எல்லா மாடலுமே கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே வாங்கக்கூடாது. ஏன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கேமரா அங்கிளை பார்த்தோம்னா கேமரா நம்பி வாங்கலாங்க. அதெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடியாது நம்மளால. இங்கே பாருங்க, ஆயெல்லாம் வந்து iphone விற்கிது உங்களுக்கு எல்லாருக்குமே. லேப்டாப்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. லேப்டாப்லாம் நல்ல கண்டிஷனில் இருந்தது. iPhoneலாம் இந்த S5 S6 எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. அது கம்மியாகவும் வாங்கிக்கலாம். கேமரா குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு லேப்டாப் எல்லாமே. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chor Bazar தான் வந்திருக்கோம், டெல்லியோட Chor Bazar. இந்த லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மா மசூதி தான் இருக்கு, லால் கிலாவுக்கு பக்கத்துல தான் இருக்குது இந்த இடம். இது வந்து சோர் பஜார்னா நான் சொல்றேன், அது வந்து திருட்டு மார்க்கெட் தான். ஹிந்தியில வந்து பார்த்தீங்கன்னா சோர் பஜார்னு சொல்லுவாங்க. இங்க எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில தான் இருக்கும். பட் ஆனால் திருட்டு மொபைல் தான் சொல்லுவாங்க. எல்லாமே திருட்டு பொருள் தான். இந்த சைக்கிள் பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,000 20,000. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயில தரேன்னாங்க. இன்னும் கம்மியாக கூட நம்ம பேசி பார்த்து வாங்கிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கு. பிரேக்கும் டயரும் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. கேமரா உங்ககிட்ட போயிருந்தா எல்லா கேமராவும் நல்லா இருந்தது. ஆனால் கேமரா நம்பி வாங்கலாங்க. 10,000 5,000 20,000 இருக்கு. இப்போ ஃபோட்டோஷாப்போ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக ஆகணும், நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த கேமராலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. என்கிட்ட இப்போதைக்கு பட்ஜெட் இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த நம்ம சேனலை கொஞ்சம் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் மட்டும்தான் நான் உங்களுக்கு முதலீடு போட்டு நான் வந்து கேமராலாம் வாங்கி உங்களுக்கு அனுப்ப முடியும், கொரியர் பண்ணி விட முடியும். கண்டிப்பாக நான் பண்ணி விடுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் க்ரோத் ஆகிருக்கு. எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோன்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க எல்லாமே அப்படியே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிக்கோன் கேமரா இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே குவாலிட்டியாகவே இருக்குது. இது நம்மளுக்கு எப்படிலாம் தெரியாது. கேமராலாம் மற்றபடி நம்ம வாங்கினா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. கேமராலாம் வாங்க குவாலிட்டிலாம் பாருங்க. கேமராவுக்கு எல்லாமே ஒரிஜினல் தாங்க, எல்லாமே ஒரிஜினல் தான். மற்றபடி அது சோறு பஜார்ல திருட்டு பொருளாக தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. இதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. மற்றபடி எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சு. நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். இப்போ தான் உண்மையை சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம கிட்ட வந்து வீடியோ இல்லை. இப்போ அந்த மார்க்கெட்டு இப்போ கொஞ்சம் க்ளோஸில் இருக்குது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ நான் நியூவாக போட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். நான் ஃபுல் வீடியோ போடுறேன். யார் யாருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, 360 கேமரா எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. பேக்கோட கொடுக்குறாங்க, எல்லாமே கிட்டு எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் மாதிரியே வாங்கிக்கலாம். ஆனால் ஒன்றும் வாரண்டி கிடைக்காது. இங்கே வந்து சோர் பஜாரில் வாங்கினீங்கன்னா ஒன் டைம் பார்த்து வாங்குறீங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி. இந்த 360 கேமரா எவ்வளோ சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6000 ரூபாய் தான் சொல்லியிருந்தாங்க இது. ஆனால் இது ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 18,000 19,000 வருது. மெமரி கார்டோட தராங்க, 32 GB memory கார்டோட தராங்க. நல்லா தான் இருக்குது எல்லாமே. நீங்கள் வாங்கலாம் நம்பி. ஸ்மார்ட் வாட்ச்லாம் பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் இதோட பேசிக் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே போல்டு போட் எல்லாமே மாடல் இருக்குது. இதெல்லாம் 500 ரூபா தான் தராங்க. எந்த ஸ்மார்ட் வாட்ச் எடுத்தாலுமே வெறும் 500 ரூபா தான். நல்ல குவாலிட்டிலே கிடைக்குது உங்களுக்கு. நீங்கள் யாராவது இப்போதைக்கு நான் வந்து போகல, போனேன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். யாருக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கொரியர் பண்ணிவிடுவேன். நான் இந்த வீடியோவில் என்ன அமௌண்ட் சொல்றேன் அந்த அமௌண்ட் அனுப்புனா போதும், உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வீடியோ பார்த்தாலும் சரிதான். இந்த ஃபுல் கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்கன்னா iPhoneஓட ஃபர்ஸ்ட் காப்பி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ 2 மாதம் முன்னாடி நான் பேசுறது, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2 மாதம் முன்னாடி எடுத்தது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரூபாய், 700 ரூபாய் அது மாதிரி தான் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடக்ட் தான், எல்லாமே கிடைக்குதுங்க. பைக்கு சைலன்சரு, நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ட்ரிம்மரு எல்லாமே கிடைக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சோர் பஜாரில் கிடைக்கிறதால நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எல்லாமே திருட்டு பொருள் தான். ஆனால் நம்ம இதை அடிக்கடி சொல்றதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் நம்பி வாங்குறீங்கன்னா ஒன் டைம் நீங்கள் என்கிட்டே ஆர்டர் போட்டாலும் சரி, நான் வாங்கி கொடுத்து அனுப்பிடுவேன். ஏன்னா ப்ராப்ளம்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ட்ரெஸ் கடைக்கு வந்திருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய், 150 ரூபா தான் டிஷர்ட்லாம். 200 ரூபாய்க்கு மேலே இங்கே டிஷர்ட் லோயர் கிடைக்காது. ஓகேவா? அதாவது தமிழ்நாட்டில் 200 ரூபாய்க்கு மேலே தான் நம்மளுக்கு டிஷர்ட் லோயர் எல்லாமே. ஓகேவா? நீங்கள் வரணும்னு நினச்சா கூட வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம சேனல் கொஞ்சம் 100K subscriber அடிக்கட்டும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வரவங்க வரங்க வாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இங்கே தான் இருப்பேன். நான் வந்து உங்களுக்கு எல்லாருமே நான் கூட்டிட்டு போய் நேர்லேயே பார்த்து நீங்கள் அமௌண்ட் எடுத்துட்டு வாங்க. நீங்கள் நேர்லேயே பார்த்து உங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து நானே உங்களை வழி அனுப்பி விடுறேன். ஓகேவா? நல்லபடியாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். டிஷர்ட்டு, லோயர் எல்லாமே நல்ல பிராண்டட், நல்லாவே இருக்குது. குவாலிட்டிலாம் நான் நிஜமாவே சொல்கிறேன், நல்லாவே இருக்குது. நான் வந்து ஒரு 2 டிஷர்ட் எடுத்திருந்தேன் அப்போ, அதை நான் உங்களுக்கு போடுறேன். நான் அந்த டிஷர்ட் எல்லாத்தையுமே எப்படி இருக்குது, என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு குழு டைம்ல இல்லை ரைடராக இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த கோட்டு, அந்த சொட்டர் எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு. ஜாக்கெட் எல்லாமே நல்ல குவாலிட்டிலேயே உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் நல்லாவே பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில இருந்து இருக்கு. மினிமம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 400 500 ரூபாய்க்குள்ள இருக்குது உங்களுக்கு. நல்லாவே இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவே. பூமாவில் போட்டிருப்பாங்க லோயர் எல்லாமே, ஆனால் ஒரிஜினல் தான். இதெல்லாம் சோறு திருட்டு பொருள்லாம் தெரியாதுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இந்த சாம்சங் மொபைல் பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 750 ரூபாய்க்கு. இது ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. மற்றபடி வந்து 4G 3G தெரியல. உங்களுக்கு என்ன மாடல் தெரிஞ்சா இதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாம்சங் மொபைல் என்ன மாடல் தெரிஞ்சா. மற்றபடி நல்லா இருக்கு. இதை நம்பி வாங்கலாம். அது மாதிரி android ஃபோன்லாம் நீங்க வாங்கிக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் வராது ஃபியூச்சர்ல. வாங்கி கூட நீங்க ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். அந்த எல்இடி டிவி பாக்குறீங்களா, அந்த எல்ஜி டிவி பாக்குறீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2500 ரூபாய்க்கு தான் கேட்டிருந்தாங்க. பின்னாடி இருக்க அந்த நம்ம எம்ஐ டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3500 ரூபாயில கேட்டது. எல்லாமே ஸ்மார்ட் டிவி தான். இங்கேயே நீங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்து இந்த பேக்லாம் பாக்குறீங்களா, சைட்ல எல்லாம் 50 ரூபா 100 ரூபாய்க்கு கிடைச்சிரும் உங்களுக்கு. இந்த ரைடர்லாம் இப்போ vlogging பண்றீங்க, லாங் டிராவல் பண்றீங்கன்னா கண்டிப்பா நம்ம மூலியமா நீங்க வந்து ஒரு கோப்ரோ கேமரா வாங்கிட்டு கூட நீங்க அந்த ஜாக்கெட் வாங்கி நீங்க ரைடிங் பண்ணலாம். கண்டிப்பா லாங்லாம் போறீங்கன்னா கண்டிப்பா நீங்க இது மாதிரி வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து 250 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த vlogging வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க, இப்போ லாங் போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜாக்கெட்லாம் இப்போ லாங் போறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏர்லி மார்னிங்லாம் ஜாப் போவாங்களா, அவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஜாக்கெட் எல்லாமே பேண்ட்டோட சேர்த்து தராங்க. இதெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு எல்லாமே கிடைக்குதுங்க. மறுபடியும் நல்லா இருக்கும், குவாலிட்டி எல்லாமே நல்லாவே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் பின் பண்ணி வைக்கிறேன். லாஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதில் நான் ஃபுல்லாக சொல்லுவேன். இந்த லேப்டாப்லாம் பாருங்கள், ஆன்டிங்லாம் எல்லாமே லேப்டாப் விற்கிறாங்க. இது எல்லாமே 2500 3000 ரூபாய் தான் ஸ்டார்டிங் ரேட். லேப்டாப் எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாயில ஸ்டார்டிங் ஆகுது. இந்த மானிட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயில ஸ்டார்டிங் ஆகும். மிக்சி, கிரைண்டரு எல்லாமே கிடைக்குதுங்க. இதெல்லாம் யார் தான் திருடுறான்னு தெரியல. எல்லா பொருளுமே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே ஒரு 10,000 எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு வீடு, உங்கள் வீடு ஃபுல்லாகவே நிரம்பிடும் அவ்வளோ தூரம். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்து நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல iphone, இங்கே வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க விடலை. ஏன்னா மொபைல்காரங்க ஏன்னா பார்த்துருவாங்க சொல்லிட்டு வீடியோ எடுக்கவே விடலை. நீங்களே புரிஞ்சுங்க எதுக்காகன்னு. அதுபடி என்ன எடுக்கவே இல்லை, கடைசி வரைக்குமே எடுக்கல. நானும் அவங்களுக்கு தெரியாமல் எடுக்க ட்ரை பண்ணேன், ஏன்னா உங்களுக்கு காமிக்கணும்னு நான் வந்து எடுக்க எடுக்க ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். கடைசி நான் எடுத்துட்டேன், எப்படியாவது அவங்ககிட்ட பேசிக்கிச்சு எடுத்துட்டேன். அதுக்கும் வந்து அமௌண்ட் கேட்டாங்க, 200 ரூபா கொடுத்து நான் எடுத்திருந்தேன் வீடியோவை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்க iphone எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தனியாக அந்த மார்க்கெட்லேருந்து அவுட் சைடு எடுத்துன்னு போனாங்க, என்ன கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் காமிச்சாங்க, எல்லா மாடலுமே இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100% சொல்கிறவங்களுக்கு நீங்கள் iphone மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா iPhoneலாம் பார்த்தீங்கன்னா IMEI number வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த பஜாருக்கு பார்த்தீங்கன்னா iphone தவிர நீங்கள் எந்த வேணா வாங்கிக்கலாம். நீங்கள் android ஃபோன்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து iPhoneலாம் பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே தான் இருக்கும் அமௌண்ட்டு. ஆனால் அதை வந்து துணிச்சல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கூட நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் iphone கொஞ்சம் ரிஸ்க் தான். அதை மீறி நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களோட விருப்பம் தான். மற்றபடி கம்மியாக கொடுப்பாங்க. அங்கே வர இப்போ என்கிட்டே அடிச்சு கூட என்கிட்டே விற்பாங்க. நம்ம ஒன்றும் அவங்களை கேட்க முடியாது, ஏன்னா அவங்களோட மார்க்கெட் அது. நம்ம மொபைல் எடுத்து நம்ம கிட்ட 1000 2000 கொடுப்பாங்க. நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. அங்கே வந்து இந்த மொபைல்லாம் பார்த்துருக்கீங்களே, அதெல்லாம் வந்து நீங்களே யோசிச்சு பாருங்க, எல்லாமே புதுசாகவே இருக்கு. எல்லாமே இப்போ கவரோட இருக்கு பார்த்துங்க. அப்புறம் நீங்களே பார்த்துங்க, எல்லாமே கம்மி ரேட்ல தான் கொடுக்குறாங்க. அவங்களோட விருப்பம் அது. அவங்க வந்து விற்கிறது எங்க வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களோ இல்லைன்னா சோர் பண்ணி விற்கிறாங்களோ அவங்களோட விருப்பம் தான். மற்றபடி எல்லாமே கிடைச்சிது. ஆனால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. இந்த android ஃபோன் பார்க்குறீங்களே, இது வந்து 2000 ரூபாய் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. iphone எல்லாமே 6000 5000 7000 5000க்கு மேலே தான் சொன்னாங்க iphone எல்லாமே. ஆனால் நல்லாவே இருந்துச்சு. எல்லாமே பிராண்ட் நியூ தான். இப்போதான் சுட சுட ஹீட்டு கூட குறையில. நீங்களே பார்த்துக்குங்க. யாருக்காவது இந்த வீடியோவில் எந்த ஒரு பொருள் வேணுமோ எதுனா நீங்கள் பார்த்து பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சது நீங்கள் தூரத்துல இருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம சப்ஸ்கிரைபர் நானும் அந்த இடத்துல இருந்து தான் பார்த்தேன். இவ்வளோ நாளாக வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த பொருள் பிடிச்சிருக்கு வாங்கணும் ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளால நேரில் போக முடியாது. போக முடிஞ்சாலும் அதுக்கான சூழ்நிலை நமக்கு அமையாது. ஆனால் இப்போ நான் இங்கே இருக்கேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எந்த பொருள் கேட்குறீங்களோ அது லைவாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி வர்றேன். கொரியர் பண்ண பிறகு நீங்கள் வந்து அமௌண்ட் அனுப்புனா போதும். அந்த ப்ராடக்டான அமௌண்ட்டை நீங்கள் அனுப்புனா போதும். என்னால் முடிஞ்சது நான் வந்து எல்லாத்துக்கும் நான் செய்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களாம் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க, யார் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு. அவங்க என்னால் முடிஞ்ச கிவ்அவே நான் பண்ணுறேன். மற்றபடி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்னோட ஃபர்ஸ்ட் நான் வந்து வீடியோ போட்டு 3 சப்ஸ்கிரைபர் மட்டும் தேர்வு பண்ணி வச்சிருக்கேன். அவங்க தான் எனக்கு தொடர்ந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வராங்க, மெசேஜ் எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் வந்து என்னோட முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அனுப்புவேன் கொரியர் பண்ணி. அவங்க கிட்ட போய் ரீச் ஆன வீடியோவும் நான் அதில் போடுவேன் பின் பண்ணி. மற்றபடி நான் என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா என்னோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் என்னால் முடிஞ்சது. உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் உங்கள் ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா மொபைலே இல்லை, மொபைலை வச்சிருக்கணும்னு ஆசையாக இருக்குது, கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் இல்லாதவங்க யார் கேட்டாலுமே சரி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஆனால் அவங்களோட லைஃப் ப்ரூஃப் எனக்கு வேணும். அப்போ என்னால் முடிஞ்ச மொபைல் நான் வாங்கி அவங்களுக்கு சென்ட் பண்ண முடியும். கீபேட் மொபைலாக இருந்தாலும் சரி, எந்த மொபைலாக இருந்தாலும் சரி. ஏன்னா என்னால் எனக்கு தேவை, அதுக்காக நான் வந்து எந்த ஒரு அமௌண்ட் எதுவுமே எதிர்பார்க்கல. எனக்கு தேவை லைக்கும் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான். நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த iphone பார்த்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாய் தான் சொல்லியிருந்தாரு அவரு. ஆனா என்ன மாடல் என்னன்னு எனக்கு தெரியல, கண்டுபிடிக்கல. வாங்கிட்டே இருக்க, கையில புடுங்கிட்டே இருக்க, வீடியோவே எடுக்க விடல யாருமே. ஏன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் எதுக்காக வீடியோ எடுக்க விடலைன்னு. எந்த ஒரு இதுவுமே கேட்டா பாஸ்வேர்டு கேட்டா தெரியலன்றாங்க, என்ன மாடல் கேட்டா தெரியலன்றாங்க. ஆனா நம்ம கையில இருந்து புடுங்கிட்டே இருக்காங்க. வீடியோ பார்க்க எடுக்கவே விடல வீடியோவை. நான் தான் மொபைலை எப்படியோ நம்ம சப்ஸ்கிரைப் காமிக்கணும், iphone வாங்கினா என்ன விளைவு வரும்னு சொல்லிட்டு தான் நான் காமிக்கிறதா தான் இந்த வீடியோவை மெயினாக நான் எடுக்கிறேன். உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம iphone வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வாங்கினா பார்த்து பில்லோட பாக்ஸோட எல்லாமே சேர்த்து நீங்கள் வாங்க. பில்லு பாக்ஸு எல்லாமே பில்லு இருந்தாலே போதும். ஏன்னா யாராவது அர்ஜென்ட்டுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கலாம், அவங்க அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி இருந்தால் வாங்கிக்கலாம். மற்றபடி நீங்கள் வாங்குறீங்கன்னா கொஞ்சத்துக்கு யோசிச்சு வாங்க. ஏன்னா எனக்கு தெரியாமல் கூட நீங்கள் Chor Bazar வர மாதிரி இருந்தாலும் வந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க இன்ஸ்டாகிராம் பேஜில். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்குங்க. வரும்போது நீங்கள் என்னென்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பிடிக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய திங்ஸ் எல்லாம் நீங்கள் வரீங்கன்னா அதை முன்னாடியே ரூம்லேயே வச்சுட்டு வந்துருங்க. மொபைல் எடுக்கணும்னா ஒரு ஒரு மொபைல் மட்டும் எடுத்து வாங்க, அமௌண்ட் எதுவுமே எடுத்துட்டு வரங்க. மொபைல் கூட உங்கள் கையிலே வச்சிருங்க. மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா கையிலே இருக்கணும், பாக்கெட்டில் கூட வைக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் மொபைலே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு 100%. நீங்கள் வரீங்கன்னா ஒரு 2-3 பேராக அதிகமாக வாங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்தீங்கன்னா வச்சுங்களேன் கொஞ்சம் ப்ராப்ளம் தான், உங்களை மிரட்டி எதனாவது இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிரட்டிலாம் அப்படிலாம் நடக்காது. ஏன்னா நான் இங்கே இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் எனக்கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கூட இருப்பேன்.
நீங்கள் ஒரே ஆள் வாங்கினா கொஞ்சம் நீங்களே யோசிச்சு உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கும்ல அவங்கவுங்க பேசும்போது. இப்போ நீங்கள் ஒரு பொருள் விலையை கேட்டுட்டு அதை வாங்காமல் போனான்னா கொஞ்சம் பேசுவாங்க, ஏன் வாங்கலை, நான் கூட சொன்னல விலை, நீங்கள் வீடியோ எடுத்துட்டீங்களா அப்படி பேசுவாங்க. என்னோட வடக்கம் ஃப்ரெண்டு கூட வாங்கலைங்க, என்னோட இந்திக்கார ஃப்ரெண்டு கூட வாங்கலை, வேணான்ட்டான். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆண்டியை பார்த்துருந்தோம். அவங்க வந்து பாருங்க எப்படி நாசக்கா வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நாங்கள் அவங்களுக்கே தெரியாம இந்த வீடியோ எடுத்தோம். அங்கே வந்து இந்திக்கார பசங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஜீன்ஸ் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் 150 ரூபாலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட்லாம் என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்தது, குவாலிட்டியில் நல்லாவே இருந்தது, பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது.
லேப்டாப் பார்த்துருந்துங்க, ஆப்பிள் தானே, இதை நம்பி நம்மளால் வாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இங்கேயே செக் பண்ணி பார்த்துங்க, நீங்கள் வீட்டில் போயெல்லாம் செக் பண்ண தேவையில்ல, இங்கேயே செக் பண்ணி பார்த்துங்க. சார்ஜர் போட்டால் ஒர்க் ஆகுன்றாங்க, அதெல்லாம் நம்ப முடியுமா? அதனால் வேணான்ட்டோம். ஆனால் ஒரு iphone மட்டும் வாங்கியிருந்தோம். இது மட்டும்தாங்க நாங்கள் வாங்கினோம். இப்போ பார்க்குறீங்களா, இது மட்டும் தான் எங்களோட ஃப்ரெண்டு வாங்கினார், வடக்கன் ஃப்ரெண்டு. வெறும் 2000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். நல்லா ஒர்த்து தான். ஆனால் ஒரு ஒரு பட்டன் மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாமே நல்லா இருந்து 2000 ரூபாய்க்கு ஒர்த்து தான் இது.